வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நீங்க இன்னைக்கு என்னோட இணைஞ்சதுல நான் சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயத்தை செய்ய விரும்புறேன். ஒரு திருச்சபையின் வரலாற்றை பற்றி உங்க எல்லார்கிட்டயும் நான் பேச விருப்பப்படுகிறேன். உடனே நீங்க வேண்டாம், இதுல எனக்கு ஆர்வம் இல்லை, எனக்கு வரலாறு தேவையில்லைன்னு நினைச்சு விலகி போக விரும்புனா கவனிங்க, இதுல உங்களுக்கு உதவும் சில விஷயங்கள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட, அதாவது திருச்சபை வரலாற்று ரீதியா எப்படி தொடங்குச்சுங்கிறத பற்றிய ஒரு பின்னணியை நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். நாம வேத வசனங்களை ஆராய போகிறோம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப இருக்கிற நிலையில உங்களுக்கு உதவும் சில நடைமுறை விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விருப்பப்படுகிறேன். நீங்க கவனத்தோட உணர்வோட இருந்தா உங்களுக்கு தேவையான ஒன்றை பரிசுத்த ஆவியானவர் இப்பவே உங்களுக்கு கொடுப்பாருன்னு நம்புறேன். இன்னொரு புறம் வரலாறு விரும்பும் மக்கள் எப்போதும் இருக்கிறாங்க. காரியங்களை கட்டமைக்கும் வரலாற்று விஷயங்களை அவங்க விரும்புறாங்க. அவங்க சூழ்நிலையை தெரிந்து கொள்ள விருப்பப்படுறாங்க. பவுல் இந்த திருச்சபைக்கு எழுதினார். அதாவது பெண்களை பற்றியும் ஆண்களை பற்றியும் இப்படி சொன்னார். இதை இந்த வழியில செய்யணும், அதை நீங்க தவிர்க்கணும்னு சொன்னார். சரி, அந்த விஷயங்கள் கவனிங்க. அந்த விஷயங்கள் எழுதப்பட்டப்ப அவர்களின் கலாச்சார சூழல் அது என்னவா இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? சிலர் அவற்றால் ஈர்க்கப்பட்டாங்க. மேலும் அது ரொம்ப முக்கியமானது. அப்போஸ்தலனாகிய பவுலும் அவருடைய தோழர்களும் தங்களுடைய இரண்டாவது சுவிசேஷ பயணத்தின் போது நிறுவிய பிலிப்பி சபையையும் பிலிப்பியர் புத்தகத்தையும் பற்றி நான் உங்களுக்கு, அதாவது உங்க கூட சேர்ந்து தியானிக்க ஆரம்பிக்க போகிறேன். பவுல் நிறுவிய அல்லது உறவு கொண்டிருந்த மற்ற திருச்சபைகளை விட பிலிப்பி திருச்சபையுடனான அவருடைய உறவு மிகவும் வித்தியாசமா இருந்தது நண்பர்களே. பல சமயங்கள்ல அவர் கொரிந்தியர்களுக்கோ அல்லது கலாத்தியர்களுக்கோ எழுதின சமயத்துல திருச்சபையில நடந்து கொண்டிருந்த கோட்பாட்டு பிழைகள் அல்லது ஒழுக்கக்கேடுகளை பற்றி அவரு பேசி இருந்தார். அதாவது பெரிய திருத்தங்கள் அங்க செய்ய வேண்டி இருந்தது. நிச்சயமா எல்லா திருச்சபைகளை போலவே பிலிப்பி திருச்சபைக்கும் அதன் சவால்கள் இருக்கத்தான் செஞ்சது. எல்லா திருச்சபைகளை போலவே அவர்களும் துன்புறுத்தல்களை சந்திச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா அவர் அவர்களுடைய திருச்சபையில உள்ள கோட்பாட்டு பிழைகள் அல்லது பாவத்தை பற்றி அவங்க கிட்ட பேசவே இல்லை. அதாவது கோட்பாட்டு பிழைகள் அல்லது பாவத்தை பற்றி அவங்க கூட அவர் பேசவே இல்லை. அந்த வகையில இது வித்தியாசமானது. உண்மையிலே இது சிலரால மகிழ்ச்சியின் நிருபம் என்று குறிப்பிடப்படுது. அதாவது மகிழ்ச்சியின் நிருபம். மற்ற எந்த திருச்சபைகள்லையும் உள்ள விசுவாசிகளுடன் இல்லாத ஒரு நெருக்கமான உறவை அவர் இவர்களோட கொண்டிருந்தாரு. மேலும் இது ஒரு சிறிய வரலாற்று பின்னணி. அதாவது பிலிப்பி பட்டணத்துல இருந்த சபை மகா அலெக்சாண்டரின் தந்தையான மாசிடோனியாவின் பிலிப்பால் நிறுவப்பட்ட பிலிப்பி நகரத்துல அது அமைந்திருந்தது. சரியா? அது அந்த வளமான சமவெளியில அமைந்திருந்தது ஒரு காலத்துல. கவனிங்க, ஒரு காலத்துல அது அதனுடைய தங்கம் மற்றும் வெள்ளி சுரங்கங்களுக்காக மிகவும் புகழ் பெற்று இருந்தது. அதற்கு மகா அலெக்சாண்டரின் தந்தையான பிலிப்பியின் பெயர் சூட்டப்பட்டது. மகா அலெக்சாண்டரின் தந்தையான பிலிப்பியின் பெயர் சூட்டப்பட்டது. சரியா? ஐரோப்பா முழுவதிலும் அதுவே மிக முக்கியமான இடம் அப்படிங்கிறதால அவர் அங்க பிலிப்பு நகரத்தை நிறுவினாரு. நண்பர்களே, ஐரோப்பாவையும் ஆசியாவையும் பிரிக்கும் ஒரு மலைத்தொடர் கிழக்குல இருந்து மேற்காக நீண்டு செல்கிறது. அதாவது கிழக்குல இருந்து மேற்காக. பிலிப்புக்கு அருகில இந்த மலைத்தொடர் ஒரு கணவாயாக தாழ்ந்து போகுது. அதனால அந்த நகரம் ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையிலான சாலையை முழுமையா தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. பிலிப்பி ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையிலான நுழைவாயில்னு கூட கண்டிப்பா நம்ம எடுத்துக்கலாம். அங்கு பல புகழ்பெற்ற போர்கள் நடந்துச்சு. ஆனா அது நற்செய்தியை ஐரோப்பியாவிற்கும் கொண்டு வருவதற்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது. பிற்காலத்துல பிலிப்பி ஒரு ரோமர்களின் குடியேற்றமா மாறுனுச்சு நண்பர்களே. மேலும் ரோமானிய குடியேற்றங்கள் சிறிய மினி ரோம்களை போன்றது. அதாவது எந்த ஒரு ரோமானிய குடியேற்றத்தின் தனித்துவமான அம்சம் தங்கள் ரோமானிய குடியுரிமையில் அவர்கள் கொண்டிருந்த பெருமையே ஆகும். ரோமானிய மொழி பேசப்பட்டது, ரோமானிய உடை அணியப்பட்டது மற்றும் ரோமானிய பழக்க வழக்கங்கள் பின்பற்றப்பட்டன. ரோமில் நடத்தப்பட்ட அதே சடங்குகள் இந்த ரோமானிய குடியேற்றங்கள்லையும் நடத்தப்பட்டுச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். அவங்க எல்லா வகையிலையும் ரோமானியர்களாகத்தான் இருந்தாங்க. இதை அறிந்த அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியில உள்ள இந்த ரோமானிய குடியேற்றத்தில இருந்த சபைக்கு அவரு எழுதுறாரு. அவரு 3ஆம் அதிகாரத்துல அவர்களிடம், நீங்கள் பரலோகத்தின் குடியேற்ற வாசிகள், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்றார். இது மிகவும் சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு ரோமானிய குடியேற்ற வாசி தான் எந்த சூழலா இருந்தாலும் சரி, தான் ஒரு ரோமானியன் என்பதை ஒருபோதும் மறக்காதது போல ஒரு விசுவாசி நாம் முதலாவதாகவும் எப்போதும் எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோகத்தின் குடிமக்கள் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நண்பரே, நம்ம வேறு உலகத்தை சேர்ந்தவர்களாவோம். நாம் ஒரு மேலான அரசாங்கத்திற்கும் ஒரு உயர்ந்த சட்டத்திற்கும் ஒரு உயர்ந்த அரசருக்கும் உட்பட்டவர்களாவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம பரலோகத்தின் பழக்க வழக்கங்களையும் சட்டங்களையும் பின்பற்றணும். சரியா? நான் பூர்வீகத்தால ஐரிஷ் வம்சாவளியை சேர்ந்தவன் நண்பர்களே. ஐரிஷ் மற்றும் ஸ்காட்டிஷ் பெரும்பான்மையானவை ஐரிஷ், மீதமுள்ளவை கிட்டத்தட்ட அனைத்தும் ஸ்காட்டிஷ் தான். அது ஒரு வகையில சுவாரஸ்யமாகவும் இருக்கதான் செய்யுது. நான் பிரசங்கம் செய்யறதுக்காக அயர்லாந்துக்கு பல முறை போயிட்டு வந்திருக்கேன். அங்க உள்ள கலாச்சாரத்துல நான் மூழ்கி போய் இருந்தது என்னை பற்றிய சில விஷயங்களை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செஞ்சது. நான் நினைச்சேன், அடடா, இந்த மக்கள் என்ன போலவே இருக்கிறாங்க. அவர்கள் ஒருவித குறும்புக்காரர்களாகவும் சற்றே நகைச்சுவையானவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன எனக்கு நினைவூட்டினாங்க. என் மனைவி ஜெர்மன் ஆஸ்திரியா வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவருடைய தாயார் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. குழந்தையா இருந்ததுல இருந்தே அவங்க ஜெர்மன் மொழி மட்டுமே பேசினாங்க.
அவங்களோட தந்தையும் ஜெர்மன் வம்சாவளிய சேர்ந்தவங்க தான். என் மனைவி இங்குள்ள மத்திய மேற்கு பகுதியை சேர்ந்தவங்க. நான் முதல்ல அவங்கள ஜெர்மனிக்கு அழைத்து போனப்ப நான் பல ஆண்டுகளா ஜெர்மனிலையும் ஜெர்மன் மொழி பேசும் நாடுகள்லையும் கூட்டங்களை நடத்தியிருக்கேன். ஜானட் அழுதுட்டாங்க. அவங்க சொன்னாங்க, Bayless, இந்த மக்கள் என்ன போலவே இருக்கிறாங்க, அவங்க என்ன போலவே சிந்திக்கவும் செய்யறாங்க. உண்மையிலேயே என் குடும்பம் வளர்ந்த இடம், நான் வளர்ந்த இடம், அவங்க ஒரு ஜெர்மன் சமூகத்துல வளர்ந்தவங்க. இங்கு ஜெர்மனியில் உள்ள ஒரு பகுதியை போலவே இருக்கு. ஜெர்மானியர்கள் இடம்பெயர்ந்த போது தங்கள் தாய்நாட்டை போன்ற நிலங்களையும் சொத்துக்களையும் கண்டறிந்தாங்க. மேலும் ஜானட் அந்த ஜெர்மன் கலாச்சாரத்துல தான் வளர்க்கப்பட்டிருக்காங்க நண்பர்களே. அதனாலதான் அவங்க அப்படி உணர்ந்தாங்க. இப்ப நான் சொல்ல வரும் விஷயத்துக்கு வர்றேன், கவனிங்க. நான் ஒரு ஐரிஷ் இனத்தை சார்ந்தவன். ஆனா நான் ஒரு ஐரிஷ் கிறிஸ்தவன், அல்லது இது ஒரு ஐரிஷ் தேவாலயம், அல்லது இது வெள்ளைக்காரர் தேவாலயம், அல்லது இது ஹிஸ்பானிக் தேவாலயம்னு நான் சொல்ல போறதும் கிடையாது. இது தேவாலயம். நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்தவர்கள் ஆவோம். நாம பரலோகத்தின் குடிமக்கள் ஆவோம். அதற்கு முன்பாக நமது இனத்தை நாம ஒருபோதும் வைக்கவே கூடாது. சரியா? அதற்கு முன்பாக நமது கலாச்சாரத்தை நம்ம ஒருபோதும் வைக்கக்கூடாது. முதல்ல இயேசு மட்டும்தான், முதலில் தேவனுடைய ராஜ்யம்தான். சரியா? சிலரை பொறுத்தவரை இது கிட்டத்தட்ட ஒருவித சிலை வழிபாடுன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஆமா, நான் ஒரு கிறிஸ்தவன். ஆனா நான் இந்த வகையான கிறிஸ்தவன், கலாச்சாரம் மற்றும் எல்லாவற்றையும் விட மேலோங்கி நிற்பது போல. சரி, இந்த கலாச்சாரத்துல இந்த தோல் நிறத்துல நாங்க இத இப்படிதான் செய்யறோம். அதன் பிறகு தேவாலயத்தை நாம அமைக்கிறோம். அது தவறுன்னு நான் நினைக்கிறேன். நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் பரலோகத்தின் குடிமக்கள். என் நண்பரே, நீங்க கிறிஸ்துவின் நாமத்தை சொன்னா நாம எல்லாரும் சகோதரர்கள் ஆவோம். நாம எல்லாருமே பிரதர்ஸ் ஆவோம். நீங்கள் என்னுடைய சகோதரிகள். மேலும் நாம ஒரு உயர்ந்த சட்டத்தை பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். நமக்கு ஒரு உயர்ந்த ராஜா இருக்கிறாரு. அதுவே நமது முதல் உறவு. மற்ற அனைத்தும் அதற்கு பிறகுதான் வருது. சரியா? அதற்கு முன்னாடி கிடையாது. சில சமயங்கள்ல, குறிப்பா நான் வசிக்கும் அமெரிக்கால, மக்கள் தங்கள் இனத்தை தேவாலயத்திற்கு முன்பாக வைக்கும்போது, அல்லது தங்கள் கலாச்சாரத்தை தேவாலயத்திற்கு முன்பாக வைக்கும்போது, அல்லது தங்கள் நிறத்தை தேவாலயத்திற்கு முன்பாக வைக்கும்போது, அது உண்மையிலேயே எல்லாரையும் பிளவுபடுத்தும் விதத்துல செயல்படுதுன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. எல்லாரையும் பிளவுபடுத்துற விதத்துல தான் செயல்படுது. சரியா? அது பிரிக்குது, ஒன்றிணைக்கல. நாம எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்தவர்கள் ஆவோம். சரியா? நான் ஒரு ஐரிஷ்காரனா இருக்கிறதால சில கலாச்சார விஷயங்கள் எனக்கு இருந்தாலும், என் மனைவி ஒரு ஜெர்மானிய பின்னணியை சேர்ந்தவரா இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு கலாச்சார விஷயங்கள் இருந்தாலும், அந்த விஷயங்கள் எல்லாமே நாம கிறிஸ்தவர்கள் என்ற உண்மைக்கு கீழானதுதான். சரியா? எல்லாமே நம்ம கிறிஸ்தவர்கள் அந்த உண்மைக்கு கீழானவர்கள் ஆவோம். சரியா? நாம மறுபடியும் பிறந்திருக்கிறோம், ரத்தத்தால் கழுவப்பட்டு இருக்கிறோம். புரியுதா? நாம தாய்நாடு பரலோகத்துல இருக்கு, நமது குடியுரிமை பரலோகத்துல இருக்கு. அதுவே எல்லாவற்றிற்கும் மேலாக முதலிடம் பெற்றாக வேண்டும். இது உண்மை. இதை இப்போ சொல்ல நான் முன்பே திட்டமிடல, ஆனா இதை தெரிவிக்கிறது ஒரு முக்கியமான விஷயம்னு உணர்றேன். சரியா? பவுல் தனது இரண்டாவது மிஷனரி பயணத்தின் சமயத்துல கிபி 52ஆம் ஆண்டின் போது பிலிப்பி நகரத்திற்கு முதல் முதல்ல அவர் வந்தாரு. அதாவது சீலா, தீமோத்தேயு மற்றும் லூக்கா அவரோட இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி மற்ற இடங்களை விட பிலிப்பியில கிறிஸ்துவுக்காக அவரு ஆதாயப்படுத்திய விசுவாசிகளோட அவர் ஒரு மிக நெருங்கிய உறவை வளர்த்து கொண்டதா நமக்கு தெரியுது. சரியா? வேறு யாரும் அவரது ஊழியத்திற்கு நிதி ரீதியாக உதவாத போது கூட அவர்கள் அவருக்கு காணிக்கைகளை அனுப்பி வைத்தார்கள். தெசலோனிக்கேயாவுல அவர்கள் அவரை ஆதரித்தார்கள். கொரிந்துல அவர்கள் அவரை ஆதரித்தார்கள். கிபி 63 அல்லது 64ஆம் ஆண்டுகளின் போது பவுல் ரோம்ல ஒரு கைதியாய் இருந்து இந்த நிருபத்தை எழுதிய போதிலும் அவர்கள் அவரை ஆதரித்தார்கள். வேறு எந்த திருச்சபையும் அவ்வாறு செய்யவே இல்லை நண்பர்களே. உண்மையிலே ரோமுக்கு அனுப்பப்பட்ட காணிக்கையை எப்பாப்பிரோத்தீத்து கொண்டு வந்தாரு நண்பர்களே. அது பிலிப்பு திருச்சபையால் அனுப்பப்பட்டது. அவர் பவுலுக்கு உதவ அங்கேயே தங்கி தன் உடலை பற்றி கவலைப்படாமல் கடுமையாக உழைத்து மிகவும் நோய்வாய்ப்பட்டு சாக கிடந்தார். ஆமா நண்பர்களே, அவர் குணமடைந்த பிறகு பவுல் இந்த நிருபத்துடன் எப்பாப்பிரோத்தீத்துவை பிலிப்பு திருச்சபைக்கு திருப்பி அனுப்புகிறார். இது மகிழ்ச்சியின் நிருபம் என்று அழைக்கப்படுது. ஏனெனில் அதுவே அதன் முக்கிய கருப்பொருட்கள்ல ஒன்றாக இருக்கிறது. உண்மையிலே இந்த சிறிய கடிதத்துல பவுல் மகிழ்ச்சி அல்லது சந்தோஷத்தை பற்றி 17 முறைக்கு குறையாமல் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ அதை பத்தி யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு ரோம சிறையில அமர்ந்திருக்கிறார். அவர் ரோம கைதி. ஆனா அவர் மீண்டும் மீண்டும் கர்த்தருக்குள் எப்போதுமே சந்தோஷமாய் இருங்கள், மீண்டும் சொல்கிறேன், சந்தோஷமாய் இருங்கள் என்று பேசுகிறார். நண்பரே, மகிழ்ச்சி நம்முடைய சூழ்நிலைகளை பொறுத்தது கிடையாது. இப்போ என்னை பார்த்து கொண்டிருக்கும் யாரோ ஒருவர் ஒரு கடினமான காலகட்டத்தை கடந்து போறாங்க. அதாவது அவங்க இதயம் நொறுக்கப்பட்டிருக்கு, துரோகத்தை அனுபவிச்சிருக்கலாம், உங்களுக்கு ஏதேனும் பயங்கரமான செய்தி கிடைச்சிருக்கலாம். சில நிமிடங்களுக்கு முன்பு உங்க தலை இருந்த இடத்துல இப்போ உங்க கால்கள் இருக்குது. நீங்க முற்றிலும் நிலை குலைந்து போய் இருக்கிறீங்க. உங்க முழு உலகமும் தலைகீழா மாறிடுச்சு. சரியா நண்பரே, நீங்க சந்தோஷப்படலாம். ஏன்னா தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை அறிந்திருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார், உங்களை நெகிழ விட மாட்டார். வேதம் சொல்லுது, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நமக்கு சொல்கிறது. சரியா? எனவே நீங்க சந்தோஷப்படலாம். திருச்சபையின் வரலாறு பதிவு செய்யப்பட்டுள்ள இடங்களை நான் ஆராய ஆரம்பிக்க விரும்புறேன். உண்மையிலே அப்போஸ்தலர் 16ல பவுல் பிலிப்புக்கு வந்தது பற்றிய கதையும் அது எப்படி நடந்ததுங்கிறதும் நமக்கு இங்க சொல்லப்பட்டு இருக்கு. அதை நான் வாசிக்க விருப்பப்படுகிறேன். நாம் அப்போஸ்தலர் 16:6-10 வாசிக்க போகிறோம். அது சொல்லுது, அதாவது அவர் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மீசிய தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தம் பண்ணினோம். இது சுவாரஸ்யமா இருக்கு. அவர்கள் ஆசிய கண்டத்தில் உள்ள ஒரு பகுதிக்கு போக முயற்சி செய்றாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் அவர்களை செல்ல அனுமதிக்கல. அவர்கள் மற்றொரு இடத்திற்கு போக முயற்சி செய்றாங்க. அங்கேயும் தடுக்கப்பட்டாங்க. இப்ப நீங்க சிந்திச்சு பார்த்தா, விசுவாசிகளாகிய நாம் உலகமெங்கும் சென்று ஒவ்வொரு சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும்னு இயேசு நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவர்கள் செல்ல முயன்ற உலகின் குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்கு பரிசுத்த ஆவியானவரால தடுக்கப்பட்டாங்க. இது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? கவனிங்க, சுவாரஸ்யமா தான் இருக்கு. உண்மை என்னன்னா, யாராலும் எல்லாவற்றையும் செய்யவே முடியாது. ஒரு தனி மனிதனால எல்லாமே செய்ய முடியாது. நீங்க உங்களுக்கான பாதையை கண்டறிந்து அந்த பாதையில ஓடணும். தேவன் நீங்கள் செய்ய விரும்பும் காரியத்துல உங்களுக்கான பங்கை நீங்க கண்டறியணும். சுவிசேஷ ஊழியனாகிய நான் எனக்கான பங்கை கண்டறிந்து என் பாதையில நான் ஓடணும். நண்பர்களே, நான் ஒருபோதும் செல்ல முடியாத சில பகுதிகள் கண்டிப்பாக இருக்கும். நான் ஒருபோதும் சென்றடைய முடியாத சில மக்கள் இருப்பாங்க. ஆனா நான் சென்றடையக்கூடிய சில மக்களும் கூட இருக்கிறாங்க. தேவன் என்னை சிருஷ்டித்தது, என்னை படைத்திருக்கும் விதத்தால் என்னை அவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் அவர்களை சென்றடையவும் கண்டிப்பா முடியும். ஆனா என்னால எல்லா இடங்களுக்கும் போக முடியாது. என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஒரு முறை என்கிட்ட ஒரு மனிதர் வந்தது ஞாபகம் இருக்கு. அதற்கு முன்னாடி நான் அவரை பார்த்ததில்ல. ஆனா அவர் தான் குடும்பத்தாரோட, தான் மனைவியோ குழந்தைகளோட தேவாலயத்துக்கு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அவரை சந்தித்தேன். அவர் என்கிட்ட பேச முடியுமான்னு கேட்டாரு. தான் ஒரு மிஷினரினும் மிகவும் கடினமான காலகட்டத்தை கடந்து கொண்டு இருப்பதாகவும் சொன்னாரு. மேலும் என்கிட்ட உதவி கேட்டாரு. அதனால நான் அவரோட அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். மேலும் நானே சொந்தமா சில ஆராய்ச்சிகளை செய்தேன். நான் அவர்கிட்ட, பாருங்க, நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்னு. அவரு உண்மையிலேயே தாம் பிறந்த நாட்டிற்கு சில மிஷினரி குழுக்களை வழி நடத்தி சென்றிருக்காரு. அவரு பிறப்பால அமெரிக்கர் கிடையாது. அவரு உலகின் மற்றொரு பகுதியை சேர்ந்தவர். மேலும் அவர் பொதுவா வருடத்திற்கு 2 முறை பொது தேவாலயத்திலிருந்தும் அவர் தொடர்பு கொண்டிருந்த வேறு சில தேவாலயங்கள்ல இருந்தும் மக்களை அழைத்து செல்வார். அவர் ஏறத்தாழ 20 பேரை 8 அல்லது 10 நாட்களுக்கு ஒரு மிஷினரி பயணமா வருடத்திற்கு 2 முறை கூட்டிக் கொண்டு செல்வாரு. அது ஒரு சிறந்த காரியம். கண்டிப்பா ஒரு சிறந்த காரியமா தான் நான் பார்க்கிறேன். ஆனா வருடத்தின் மீதி நாட்கள்ல அவர் வேலை செய்யவே இல்லை. அவர் எப்பவுமே செய்யல நண்பர்களே. அவர் ஒரு தேவாலயத்துல போதகராக இல்ல. அவர் வீட்டுல வேத வகுப்பும் நடத்தல.
அவரு வேலை செய்யல. அவர் தன்னுடைய வீட்டுல சும்மா உட்கார்ந்திருந்தாரு. மற்ற சில சபைகளை தன்னை ஆதரிக்கும்படி அவர் சம்மதிக்க வைத்திருந்தார். பிறகு அவர்கள் கூட இந்த நபர் ஒன்று செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அவர் வருடத்திற்கு 2 முறை 10 நாட்களுக்கு பயணம் செய்கிறார். அவ்வளவுதான் நண்பர்களே. ஆனா அவர்கள் ஒவ்வொரு மாதமும் அவரை ஆதரித்து வருகிறார்கள். அதனால அவர்கள் தங்கள் ஆதரவை நிறுத்தி கொண்டாங்க. ஆகவே நான் அந்த நபரை சந்தித்து அவர்கிட்ட கேட்டேன், கேளுங்க, நீங்க ஊழிய பணிகளை மேற்கொள்வதை நான் பாராட்டுறேன். ஆனா கேளுங்க, நீங்க ஒரு வேலைக்கு போகணும்னு. ஆனா நான் ஒரு மிஷினரி அப்படின்னாரு. நான் ஆமா சரி, நீங்க சில ஊழிய பயணங்களை செய்றீங்க, அது நல்லது, தேவனுடைய கரம் உங்க மேல இருந்து அதை ஆசீர்வதிக்கட்டும். ஆனா நீங்க ஒரு வேலைக்கு போய் உங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு. நான் அந்த நபரை சந்திக்கிறதுக்கு முன்பு உண்மையிலேயே மனப்பூர்வமா ஜெபம் செஞ்சேன். அன்னைக்கு அவர்கிட்ட மிகவும் வெளிப்படையா பேசினேன். நான் உங்களுக்கு இப்போ உதவ போறேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு செக்கை கொடுத்தேன். நான் இது இந்த மாத வாடகைக்கு, ஆனா நீங்க ஒரு வேலைக்கு போகணும், புரியுதா அப்படின்னு. அவர் என்னை உற்று பார்த்தாரு. நான் பாருங்க, இது தேவனுடைய கிருபை உங்களுக்கு உதவுது. நான் உங்களுக்கு கொடுக்கும் இந்த அன்பளிப்பு நீங்க ஒரு மிஷினரிங்கிறதுக்கும் நீங்க சரியான பாதையில போறீங்கிறதுக்கும் ஒரு உறுதிப்படுத்துதல் கிடையாது. நீங்க இதுவரை போய்கொண்டிருந்த வழியிலேயே தொடர்ந்து செல்லும்படி உங்கள் மீதுள்ள தேவனுடைய ஆசீர்வாத கரம் இது இல்ல. இது என்னன்னா, இது கிருபை. ஏன்னா நீங்க வேலை செய்யணும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை கவனிக்க தவறினால் அவன் அவிசுவாசியை விட கேவலமானவன்னு வேதம் சொல்லுது. நீங்க ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், புரியுதான்னு கேட்டேன். நான் இதை உங்களுக்கு கொடுக்கணும்னா நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அவர் புரியுது போதகரே அப்படின்னாரு. நான் சரின்னு கொடுத்தேன். அதனால நான் அவர்கிட்ட அதை கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படியோ சுமார் 6 மாதங்களுக்கு அவர்கிட்ட இருந்து நான் எந்த செய்தியும் கேட்கல. அப்புறம் ஒரு நாள் 6 மாதங்களுக்கு அப்புறம் அவர் என்னை கூப்பிட்டாரு. பாஸ்டர், நான் ஒரு சிக்கல்ல இருக்கிறேன், முன்னாடி நீங்க உதவியது போல எனக்கு பணம் உதவி செய்ய முடியுமான்னாரு. நான் நீங்க வேலைக்கு போறீங்களான்னு கேட்டா அவரு இல்ல, நான் வேலைக்கு போகல அப்படின்னாரு. நான் சொன்னேன், மன்னிச்சிருங்க, நான் உதவ போறதில்ல, நீங்க ஒரு வேலையை தேடணும்னு நான் சொன்னேன். அதாவது நான் சொல்லி 6 மாதங்கள் ஆயிடுச்சு, நீங்க இன்னும் வேலைக்கு போறதை பத்தி யோசிக்கவே இல்லைங்கிற மாதிரி இருக்குன்னு. அவர் மறுபடியும் என்னை கூப்பிட்டாரு. நான் சொன்ன, பாருங்க, என்னை கூப்பிடுறதை நிப்பாட்டுங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு உதவ போறதில்லைன்னு. அப்புறம் அவர் தேவாலயத்துக்கு வந்தாரு. நான் அந்த நபரோட உட்கார்ந்து, அந்த நேரத்துல எங்க தேவாலயம் புதிதாகவும் சிறியதாகவும் இருந்தது. நான் அந்த நபரோட உட்கார்ந்தேன். அவரு 1 யோவான் புத்தகத்துல ஒரு வேத வசனத்தை என்கிட்ட மேற்கோள் காட்டினாரு. உன் சகோதரனுக்கு தேவை இருப்பதை நீ கண்டு உன் இருதயத்தை அவனுக்கு மூடிக்கொண்டால் தேவனுடைய அன்பு உனக்குள் எப்படி நிலைத்திருக்கும். நான் சொன்னேன், சரி, அது ஒரு நல்ல வசனம். இயேசு உலகம் முழுவதும் சென்று எல்லா சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னதை நீங்க எப்போவாவது படிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அவர் ஆமான்னாரு. பிறகு நான் அவரை அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திற்கு அழைத்துச் சென்றேன். நான் சொன்னேன், இத பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் ஆசியாவில் வார்த்தைகளை பிரசங்கிக்க அவர்களை தேர்ந்தெடுத்தார். பெத்தானியாவுக்கு செல்ல பரிசுத்த ஆவியானவர் அவர்களை அனுமதிக்கல. இது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? இயேசு உலகம் முழுவதும் செல்லுங்கள்னு சொன்னார். ஆனா இங்க பரிசுத்த ஆவியானவர் அவர்களை உலகின் இந்த பகுதிக்கு செல்ல தடுத்தார். அதை பாத்தீங்களான்னு கேட்டேன். அவரு ஆமா, நான் பார்த்திருக்கேன்னாரு. நான் சொன்ன, பவுல ஆசியா கண்டத்துல வார்த்தைகளை பிரசங்கிக்க செல்வதை தடுத்த அதே பரிசுத்த ஆவியானவர் தான் மீண்டும் உங்களுக்கு நிதி ரீதியா உதவுறதுல இருந்து என்னை தடுத்தாரு. நீங்க ஒரு வேலைக்கு போகணும்னு சொன்னேன்.
நாம பரிசுத்த ஆவியானவருக்கு உணர்வுள்ளவர்களாக இருக்கிறது முக்கியம்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அதாவது அன்புதான் நம்மை தூண்டும் காரணியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம கிட்ட இருந்து ஒரு நதியை போல பாயும் தேவனுடைய அன்பு, ஞானம் மற்றும் பகுத்தறிவின் எல்லைகளுக்குள் இருக்கணும். அது வேத போதனைகள் மற்றும் ஞானத்தின் எல்லைகளுக்குள்ள இருக்கணும் நண்பர்களே. நான் அந்த மனிதனுக்கு தொடர்ந்து உதவி செஞ்சிருந்தா அது அவருக்கு உதவி இருக்காது. அது அவருக்கு தடையாக இருந்திருக்கும். அது அவருடைய குடும்பத்திற்கும் தடையாக இருந்திருக்கும். அவர் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அவர் இளைஞர், அவர் உடல் ஆரோக்கியத்தோட இருந்தாரு, அவரால் வேலை செய்ய முடியும். அவர் சோம்பேறியா இருக்கிறத தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. எப்படி இருந்தாலும் நாம இந்த கதைக்கு திரும்புவோம், சரியா? ஆமா நண்பர்களே, அவர்கள் ஆசிய கண்டத்திற்கு செல்ல விரும்பினார்கள். அவர்கள் பித்தினியாவுக்கு செல்ல முயற்சிக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை அனுமதிக்கவில்லை. சொல்லப்போனா இப்படி நடந்தது முதல் முறை அல்ல. அது அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் இருக்கிறதா நான் நம்புறேன். பவுல், நான் பலமுறை உங்களிடம் வர திட்டமிட்டேன், ஆனால் இந்த நிமிடம் வரை நான் தடுக்கப்பட்டேன் என்றார். ஆசியாவில் தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க பரிசுத்த ஆவியானவரால் தடுக்கப்பட்டார் என்று மொழிபெயர்க்கப்பட்ட அதே கிரேக்க வார்த்தை தான் இதுவும், சரியா? எனவே பவுல் ரோமர்களுக்கு எழுதும்போது, நான் திட்டமிட்டேன், வர முயற்சி செய்தேன், ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் தடுக்கப்பட்டேன்னாரு. அவர் தேவனுடைய காலத்திற்கும் தேவனுடைய வழிக்கும் உணர்வுள்ளவராக இருந்தாரு, சரியா? சிலர் சரி, தேவனுக்கு ஸ்தோத்திரம், நான் எப்படியும் போகத்தான் போகிறேன், தேவன் என்னை கவனித்துக் கொள்வார் என்று நான் நம்புகிறேன்னு சொல்வாங்க. நண்பரே, நேரம் முக்கியமானது. நம்மிடம் நல்ல யோசனைகள் கண்டிப்பா இருக்கலாம். கவனிங்க, நல்ல யோசனைகள் நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல யோசனைங்கிறது தேவனுடைய யோசனையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் தேவனுக்காக காத்திருக்க நேரம் ஒதுக்காம திடீர் உந்துதலின் பெயர்ல பெரிய வாழ்க்கைய மாற்றும் முடிவுகளை எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் இடம் மாறுகிறார்கள், திருமணம் செய்து கொள்கிறார்கள், ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறார்கள், மேலும் பெரும் கடன்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்கள். நண்பரே, தேவனுக்காக காத்திருப்பது வீணாகாது. உங்கள் வேதத்தை இப்போதே திறந்து கொள்ளுங்கள், முழங்காலில் படியுங்கள், ஜெபத்துடன் வாசியுங்கள், தேவனுக்கு முன்பாக அமைதியாக இருங்கள். புரியுதா? இயேசு பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அவர் பேசுவார். அவர் உங்களை எல்லா சத்தியத்திற்கும் வழி நடத்துவார். தாவீது தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட ஆசைப்பட்டாரு. உடனே தீர்க்கதரிசி அவரிடம், இதை செய்ய உன் இருதயத்தில் எண்ணம் இருந்தது நல்லது என்றார். ஆனால் பின்னர் அந்த தீர்க்கதரிசி அவரிடம் திரும்பி வந்து அதை மீண்டும் வலியுறுத்தினார். அவர் சொன்னார், சரி, அதை செய்யும்படி நான் உன்னிடம் சொன்னேன் தாவீதே, அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உன் இருதயத்தில் இருந்தது நல்லதுதான். இருப்பினும் அதை செய்யப்போவது நீ அல்ல. என் நாமத்திற்காக ஆலயத்தை கட்டப்போவது உன் மகன் சாலமோன் தான். தாவீது தன் இருதயத்தில் ஏதோ ஒன்றை உணர்ந்தார். தீர்க்கதரிசி சொன்னார், இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உன் இருதயத்தில் இருந்தது நல்லது, இருப்பினும் அதை செய்ய வேண்டியவன் நீ அல்ல என்று. எனவே நம்ம உணர்ந்து கொள்ளும் மற்றும் அறிந்து கொள்ளும் ஒவ்வொரு நல்ல காரியமோ அதை செய்வதற்கு சரியான நேரமாக இல்லாம இருக்கலாம், அல்லது அதை செய்யும்படி தேவன் அழைத்தவர் நாம் இல்லாமலும் இருக்கலாம். சரியா?
உண்மை என்னன்னா, தேவன் நமக்காக எல்லைகளை நிர்ணயித்திருக்கிறார். நான் 2 கொரிந்தியர் 10:13 முதல் 14 வசனங்களை உங்களுக்கு வாசிக்க விருப்பப்படுகிறேன். அவர் சொன்னாரு, நாங்கள் அளவுக்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாமல் உங்களிடம் வரைக்கும் வந்தெட்டத்தக்கதாக தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்த அளவு பிரமாணத்தின்படியே மேன்மை பாராட்டுகிறோம். உங்களிடத்தில் வந்தெட்டாதவர்களாய் நாங்கள் அளவுக்கு மிஞ்சி போகிறதில்லை. நாங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து உங்களிடம் வரைக்கும் வந்தோமே என்று நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டு உள்ளது. இப்ப பவுல் கொரிந்தியர்களுக்கு இங்க என்ன எழுதுகிறார் என்பதை பற்றி சிந்தியுங்கள். அவர் சொன்னார், நாங்கள் அளவுக்கு மிஞ்சி பெருமை பாராட்ட போவதில்லை, தேவன் எங்களுக்கு அளந்து பகிர்ந்த அளவு பிரமாணத்தின்படியே மேன்மை பாராட்டுகிறோம். ஒரு குறிப்பிட்ட எல்லைகளை பற்றி இது பேசுது. அதாவது சுவாரஸ்யமாக பார்க்லேஸ் மொழிபெயர்ப்புல அதே வசனம் தேவன் எங்களுக்கு அனுமதித்த எல்லைக்குள் நாங்கள் இருப்போம் என்று நமக்கு சொல்கிறது. வேமௌத்தின் மொழிபெயர்ப்பு தேவன் எங்களுக்கு ஒரு எல்லையாக நியமித்த களத்தின் வரம்பிற்குள் நாங்கள் இருப்போம் என்று நமக்கு சொல்கிறது. சரியா? மீண்டும் மற்றொரு மொழிபெயர்ப்பு, நாங்கள் எங்கள் நிர்ணயிக்கப்பட்ட எல்லையை மீறப்போவதில்லை என்று நமக்கு அது சொல்கிறது. எனவே தேவன் எல்லைகளை நிர்ணயிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டாம் என்று தடுத்ததை பவுல் மீறி இருக்கலாம். அவர் ஆசிய கண்டத்திற்கு போய் பிரசங்கித்திருக்கலாம். அவர்கள் பித்தானியாவுக்கு சென்று இருக்கலாம். சிலர் இதை துணிச்சலான விசுவாசம்னு கூப்பிடுறாங்க. ஆனா அது உண்மையிலேயே அகங்காரம் தான். துணிச்சலான விசுவாசம் கொண்டிருப்பதையும் உங்க வாழ்க்கையில, அதாவது உங்க வாழ்க்கையை நீங்க தேவனிடம் ஒப்படைத்து உங்கள் உயிரை பணயம் வைப்பதையும் நான் நம்புறேன். ஏனென்றால் அவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். ஆனா வேதம் சொல்லுது ஞானமே பிரதானமானது என்று. ஆக ஆம், நான் துணிச்சலான விசுவாசத்தை கொண்டு இருக்க விருப்பப்படுகிறேன். ஆனால் அது தேவனுடைய ஞானத்துடன் இணைந்திருக்க வேண்டும் என்றும் நான் விருப்பப்படுகிறேன். ஏன்னா தேவனுடைய ஞானத்தின் பாதுகாப்புக்கு வெளியே சென்று தேவனிடத்திலான என் விசுவாசத்தை செயல்படுத்த கண்டிப்பா முடியாது. நான் தேவனுடைய ஞானத்தின் எல்லைகளுக்குள் இருக்கும் போதுதான் தேவனிடத்திலான என் விசுவாசம் செயல்படுகிறது. உண்மையிலே தேவன் நமக்கு செய்ய சொன்னவற்றிலிருந்து நாம் விலகிச் செல்லும் போது பல சமயங்கள்ல நாம தேவனுடைய பாதுகாப்பு மற்றும் அவருடைய பராமரிப்பிலிருந்தும் விலகி போகிறோம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. ஒரு நாள் அவர் என்னை கூப்பிட்டு, Bayless, எனக்கு கேன்சஸ்ல ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னாரு. அது நம்ம பக்கத்துல உள்ள மாநிலம். அவர் சொன்னாரு, நீங்க என் கூட வந்து ஆராதனை செஞ்சு சில பாடல்களை பாடி உங்க சாட்சியை பகிர்ந்துகிட்டா நல்லா இருக்கும், அப்புறம் நான் பிரசங்கம் செய்வேன்னாரு. நானும் சரி வரேன் அப்படின்னு அதை பற்றி நான் ஜெபிக்கல. நான் சாதாரணமா சரி வரேன், நான் வருவேன்னு சொன்னேன். அந்த நாள்ல எனக்கு எந்த நிகழ்ச்சியும் இல்லை. என் ஸ்கெடியூல் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தேன். அவர் போனதுக்கு அப்புறம் என் உள்ளத்துல ஒருவித உறுத்துதல் ஏற்பட்டுச்சு. ஏதோ சரியா இல்லைங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால நான் முழங்காலிட்டு மனப்பூர்வமா ஜெபம் செஞ்சேன். அது எப்படி நடந்ததுன்னு என்னால துல்லியமா சொல்ல முடியாது நண்பர்களே. பவுலையும் அவருடைய தோழர்களையும் பரிசுத்த ஆவியானவர் எப்படி தடுத்தார் என்று நமக்கு சொல்லப்படல. அந்த குறிப்பிட்ட காரியங்களை செய்ய ஆவியானவர் அவர்களை எப்படி அனுமதிக்கலன்னு நமக்கு சொல்லப்படவே இல்லை. அது ஆவியானவர் அவர்களிடம் பேசிய ஒரு வார்த்தையா கூட இருந்திருக்கலாம். அது ஒரு கனவு அல்லது தரிசனத்தின் மூலம் இருந்திருக்கலாம். அது உள்ளத்துல ஏற்பட்ட ஒரு உணர்வாகவும் இருந்திருக்கலாம். எனக்குள்ள வலிமையான, மிக வலிமையான உள்ளுணர்வு ஏற்பட்டுச்சு. இந்த நபரோட கேன்சஸ்க்கு போக வேண்டாம்னு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொல்றாருங்கிறத உணர்ந்தேன். ஏன்னு தெரியல, ஆனா நான் போகக்கூடாதுன்னு எனக்கு தோன்றுச்சு. அதனால நான் அவரை கூப்பிட்டு, பாருங்க, நான் வர்றதா உங்களுக்கு வாக்கு கொடுத்தேன், நான் வருவேன், நான் என் வார்த்தையை காப்பாற்றுவேன். ஆனா நான் போக வேண்டாம் அப்படின்னு எனக்கு ஒரு உணர்வு இருக்கு. நான் உங்ககிட்ட சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் ஏன்னு எனக்கு தெரியல, ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு நான் சொல்லல, நான் போகக்கூடாது என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்க என்ன இதுல இருந்து விடுவித்தா நல்லா இருக்கும்னு. ஆனா நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நான் வரணும்னு நீங்க விருப்பப்பட்டா நான் என் வார்த்தையை மீற மாட்டேன், நான் உங்க கூட வரேன்னு சொன்ன அவரு, Bayless, நீங்க கண்டிப்பா இங்கே இருங்க, நான் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஜெபிக்க போகிறேன் அப்படின்னாரு. அவர் ஜெபித்து விட்டு சென்றார். அவருக்கு ஒரு சிறந்த கூட்டமும் நடந்தது. இன்னைக்கு வர நான் ஏன் போகக்கூடாது என்ற ஆவியானவர் என்னை தடுத்தார்னு எனக்கு தெரியாது. ஆனா தேவன் தான் என்னை வழி நடத்தினார் என்பதுல நான் உறுதியாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் எப்போதெல்லாம் அதை மீறி இருக்கிறேனோ அது சிக்கல்ல தான் முடிஞ்சிருக்கு. ஒரு முறை நான் வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். காரை நான் ஓட்டிட்டு வரும்போது நான் சுற்றிலும் செல்லும் பாதையில வீட்டிற்கு செல்லணும்னு பரிசுத்த ஆவியானவர் என்கிட்ட சொன்னது போல நான் உணர்ந்தேன் நண்பர்களே. அது என்னை பல மைல்கள் தூரம் சுற்றி செல்ல வைக்கும். நான் தடை செய்யப்பட்டதுங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன். ஆனா நான் வழக்கமான சாலைகள்ல வீட்டிற்கு செல்லக்கூடாது என்ற ஒரு உள்ளுணர்வு எனக்குள்ள இருந்தது. நான் எனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டேன், பரிசுத்த ஆவியானவர் என்னை வேறு வழியில் வீட்டிற்கு செல்ல சொல்கிறார் என்று நான் உணர்றேன். ஆனா நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறேன். நான் பல மைல்கள் தூரம் சுற்றி செல்ல விரும்பல. எப்படியோ நான் ஒரு சந்திப்பிற்கு வந்தேன். அங்க பச்சை விளக்கு எரிந்து கொண்டிருக்கு. நான் அதை கடந்து போயிட்டு இருந்த ஒரு பெண் சிவப்பு விளக்கை தாண்டி வந்து என் கார் மேல மோதினாங்க. நான் நினைச்சேன், சரி, நான் வேறு வழியில தான் வீட்டிற்கு போயிருக்கணும், நான் இங்க உட்கார்ந்து உங்ககிட்ட கதை கதையா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறார், அவருக்கு எல்லாம் தெரியும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்தியதை நீங்க மீறி ஒருவேளை நீங்க தேவனுடைய பாதுகாப்பு மற்றும் ஆசீர்வாதத்திலிருந்து விலகி போயிருக்கலாம். சரி, நீங்க செய்யக்கூடியதெல்லாம் மனம் திரும்பி மீண்டும் திரும்பி வந்து தேவன் செய்ய சொன்னதா உங்களுக்கு தெரிந்த கடைசி காரியத்தை செய்ய உங்களால முடிந்தவரை முயற்சிக்கிறது தான். சரி, உருவாக்கப்பட்டு வரும் இந்த சபையை பற்றி நாம பேச இன்னும் நிறைய இருக்கு. அதனால நான் இந்த சில விஷயங்களை சொன்னதோட நிப்பாட்டிக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நீங்க என் கூட தொடர்ந்து இணைஞ்சிருக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா நாம இதிலே தொடர போகிறோம். நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள இருக்கோம் எதிர்வரும் செய்திகள்ல நாம மிகவும் ஆழமான காரியங்களுக்குள்ள போக போகிறோம். அதுவரை தேவனுடைய அளவில்லாத ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உங்களுடையதா இருக்கட்டும்னு நான் ஜெபிக்கிறேன்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.